இன்று நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. இந்த உறுப்பினர் உரிமை தொகை என்பது உறுப்பினர்கள் வாழ்நாளில் வழங்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பெண்கள் உறுப்பினர்கள் இருபது வருடம் இருபது இருபது வருடம் உறுப்பினராக இருப்பவர்களுக்கு உறுப்பினர் உரிமை தொகை ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படுகிறது. அதேபோல் ஆண்கள் உறுப்பினர்கள் இருபத்தைந்து வருடம் முடிந்தவுடன் அவர்களுக்கும் ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படுகிறது. மேற்படி திட்டம் ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இன்று வரை மாதந்தோறும் ஐந்து பெண்கள் உறுப்பினர்களும் ஐந்து ஆண்கள் உறுப்பினர்களுக்கும் தலா மூவாயிரம் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மே மாதம் ரூபாய் மூவாயிரம் பெண்கள் உறுப்பினர்கள் உஷா மேடம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பாரதி மேடம் அவர்களுக்கு ரெண்டு வாரம் ஆகுது அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஸ்நேகலதா மேடம் அவர்களுக்கு உறுப்பினர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மாலா வந்து இது வரைக்கும் வரலை, அவங்களுக்கு வந்ததுக்கப்புறம் கொடுப்போம்.
நிர்மலா அங்கே இருக்கா?
அதே போல் நிர்மலான்ற மேடமும் நிர்மலான்ற மேடமும் வரல, அவங்க வந்ததுக்கப்புறம் கொடுப்போம்.
கால் பக்கத்தில் வரணுமா?
அதே போல் பாலகிருஷ்ணன்றவரும் வரலை. அதே போல் ஜெய்சீலன்றவரும் நாளைக்கு வரேன்ட்டார். அன்பழகன்றவரும் நாளைக்கு வரேன்ட்டார். அதே போல் மூத்த குமாஸ்தா ராமச்சந்திரன் அண்ணா அவர்கள் வந்திருக்காரு, அவர்களுக்கு உறுப்பினர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது.
ரொம்ப நன்றிப்பா. இந்த மாதிரி சிறப்பாக செயல்படணும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
அதைத் தொடர்ந்து சந்திரன் என்ற புருஸ்லி அவர்களுக்கு உறுப்பினர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. ஸோ ஒவ்வொரு மாதமும் ஐந்து பெண்கள் உறுப்பினர்களும் ஐந்து ஆண்கள் உறுப்பினர்களுக்கும் உறுப்பினர்கள் உரிமை தொகை வழங்கப்படும். இது இந்த திட்டம் வந்து நாங்கள் இரண்டு வருடம் வேலை செய்வதற்கு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்துள்ளார்கள். இந்த இரண்டு வருடத்தில் மாதம் பத்து நபர்கள் என்றால் இருபத்தி நாலு மாதம், ஆக மொத்தம் இரநூத்தி நாற்பது உறுப்பினர்களுக்கு, அதாவது சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு வழங்குவோம் என்று இதன் மூலம், இந்த வீடியோ மூலம் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
Thank you.